ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நைட் வாக் போகலாமா? எங்கேன்னு பார்க்குறீங்களா? டோஹாவில் உள்ள லுசேல் பொலிவியாட் தான். இங்கே பாருங்கள், பச்சை பசேல்னு பச்சை நிறமே பச்சை நிறமே இச்சையூட்டும் பச்சை நிறமேன்னு பாட்டு பாடுற மரம் செடி கொடிகள், அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டே புன்னகை பூத்த ரோஜா வண்ண போகன் வில்லாக்கள், இந்த மரம் செடி கொடிகளெல்லாம் தன்னோட வெளிச்ச வெள்ளத்தில் நனைச்சிக்கிட்டு இருந்த தெரு விளக்குகள், அந்த வெளிச்ச வெள்ளத்தில் நனைந்த செடிகள் தென்றலில் த தலை துவட்டுதோ அப்படின்னு வியக்கும் வண்ணம் இதமான தென்றல் காற்று, அப்படியே அந்த வாக்வேல நடந்து அந்த விளக்கு வெளிச்சம், நீல வானம், பசும் சோலை, அழுக்காக்க ஆளின்றி துடைத்த சுத்தமான சாலை, அது உள்ளே அப்படியே நடந்து அந்த க்ரீனரிக்குள்ளே வெளிச்சத்துக்குள்ளே அப்படியே போகிறது என்ன சுகங்க. இளையராஜாவோட சாலையோரம் சோலையொன்று பாடும் அப்படின்ற பாட்டை கேட்கும்போது எப்படி இருக்கும், அப்படி இருந்தது. அது உள்ளே பாருங்கள், அங்கே அந்த கருநீல வானத்தை யாராவது தண்ணியில் கரைச்சி ஊற்றிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி அந்த நீல கடல், அதுக்குள்ளே அமைதியாக ஓடிக்கிட்டு இருந்த அலைகள் விதவிதமாக டிசைன் டிசைனாக ஓடிக்கிட்டு இருக்க நிலா வெளிச்சத்துக்கு போட்டியாக எத்தனை விளக்குகள், ஏராளமான விளக்குகள். அந்த அலைகள் எப்படி ஓடுது பாருங்கள். அடி அம்மாடி ஆத்தாடி அலை ஒன்று அடிக்குது அதுதானா அப்படின்னு சிலு சிலுன்னு அப்படியே கொஞ்ச நேரம் அங்கே உக்காந்து நிலா காயும் நேரம் சரணம் உலா போக நீயும் வரணும்னு பாட்டு பாட தோணுதுங்க. அவ்வளோ நல்லாயிருக்கு. இங்கே பாருங்கள், லுசேல் ட்வின் டவர்ஸ் நம்மளை பார்த்து கண் சிமிட்டுது. எவ்வளோ அழகாக வீட்டுக்குள்ளே ட்ரெட்மில்ல ஓடி ஓடி சலிச்சு போனவங்களுக்கு வாக்கிங் போகிறதுக்கு இந்த இடம் ஒரு வரப்பிரசாதம். இது உடம்புக்கான பயிற்சி மட்டும் இல்லை, மனசுக்கு இனிமையூற்ற இதமான விஷயம். யாராவது இங்கே டோஹாவில் இருந்தால் கண்டிப்பாக இந்த அக்டோபர் நவம்பர் டிசம்பர் மாதத்தில் டைம் கிடைக்கும் போது வாக்கிங் வர்றதுக்கு ஒரு ஆப்டான ப்ளா ப்ளேஸுங்க. சாலையில் வழுக்கிக்கிட்டு ஓடுற விதவிதமான கார்கள், ஒளி வீசும் கோபுரங்கள், அலை வீசும் கடற்கரை, பேச்சு துணைக்கு கூட ஃபேமிலியோ ஃப்ரெண்ட்ஸோ இருந்தால் வேறு என்னங்க வேணும்? சுகமே என்றாலும் லுசைல் பொலிவியாட் போல் வருமானு இந்த இடத்துக்கு வாக்கிங் போனால் டோஹா மக்களுக்கு நிச்சயமாக தோணும். மாலையும் இரவும் சந்திக்கிற இந்த நேரத்தில் இந்த இடத்துல விதவிதமாக ஃபோட்டோஸ் கொஞ்சம் எடுத்தது மொபைல் கேமராவில் மட்டும் இல்லைங்க, கண்ணு கேமராக்குள்ளே மனசுக்குள்ளே இந்த காட்சியெல்லாம் நிழல் படமாக மட்டும் இல்லை, கலர் படமாகவும் பதிஞ்சிருக்கு. இந்த ஞாபகங்களை கிளாஸ் பிரிட்ஜில் நடந்து கொண்டே ஞாபக அலமாரியில் மடித்து கலையாமல் பத்திரமா வச்சுக்கிட்டு அப்படியே மெதுவாக வீட்டுக்கு வந்தோம். கிளாஸ் பிரிட்ஜுக்குள்ளே போகிற வாக்கிங் சுகமோ சுகங்க. போய் நீங்களும் என்ஜாய் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.